ஆடு மாடுகளை மேய்ச்சி ஆடு மாடுகளுக்கு கூட விசுவாசமாக இருக்கணுன்ட்டு தமிழ்நாட்டில் வாழக்கூடிய பல சமுதாயத்தில் முதன்மையான சமுதாயம் இந்த யாதவ சமுதாயம். எல்லா ஜாதி மக்களோடையும் ஒரு நட்புறவு பாராட்டி ஒற்றுமையாக வாழக்கூடிய சமுதாயம்தான் இந்த யாதவ சமுதாயம். அதிலும் குறிப்பாக தேவர் சமுதாயமும் யாதவ சமுதாயமும் அங்காளி பங்காளி மாதிரி அண்ணன் தம்பி மாமன் மச்சான்னு உறவு முறை கொண்டாடி வாழ்ந்துட்டு வராங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்கிறதுல சில பேர் அரசியல் லாபத்துக்காக தன்னுடைய இருக்கையை அரசியலில் பதிவு பண்ணுறதுக்காக இந்த ரெண்டு சமுதாயத்துக்கு இடையிலையும் பிரச்சனை உண்டு பண்ணுறாங்க. மக்கள் அதை புறந்தள்ளணும். குறிப்பாக அழகுமுத்துக்கோன் யாதவ் வெள்ளையனை எதிர்த்து போராடிய முதல் சுதந்திர போராட்ட வீரர், தெற்கு சீமையை ஆண்ட யாதவகுல மன்னர். இவரோட வம்சாவளி இன்னும் வாழ்ந்துட்டு வராங்க. அதில் குறிப்பாக எஸ் லட்சுமி ராஜா என்பவர் வந்து இப்போ நவம்பர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு போன மாதம் இறந்துட்டார். அவருடைய துக்க விசாரிப்பு நாளில் நடந்த பிரச்சனை தான் இந்த எஸ்ஆர் தேவர் வந்து அவர் வந்து மறவர் இனத்தை சார்ந்தவர், அழகுமுத்துக்கோனும் மறவர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்காரு. இந்த எஸ்ஆர் தேவர் வந்து பள்ளி பருவத்தில் ஸ்கூலில் சேர்ந்து படிக்கப்ப தங்கும் விடுதிக்காக தன்னுடைய ஜாதியை யாதவர் சமுதாயத்திலேருந்து மறவர் சமுதாயம் அப்படின்னு சொல்லி மாற்றி போலி சான்றிதழ் வாங்கியிருந்தார். இந்த முழு காரணம் அறியாத இந்த எஸ்ஆர் தேவர் வந்து அவர் வந்து முழுமையாக அழகுமுத்துக்கோனார் வரைக்கும், அவர் வம்சாவளி அழகுமுத்துக்கோனார் வரைக்கும் அவர் வந்து தேவர் தான் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுறாரு. இந்த எஸ்ஆர் தேவர் யார் அப்படிங்கிறது சாட்டை துரைமுருகன் ஒரு காணொலியில் தெளிவாக சொல்லியிருக்கார். இருபத்தி நாலு கேஸ் இந்த எஸ்ஆர் தேவர் மேலே இருக்குது. ஃப்ராடுத்தனம் பண்ணதில் லோன் வாங்கி தரேன், அதை பண்ணித்தரேன், இதை பண்ணித்தரேன்னு பல கோடிகளை மோசடி பண்ண மோசடி பண்ணி ஜெயிலுக்கு போய் வெளியில் வந்தவர் தான் இந்த எஸ்ஆர் தேவர். குண்டர் சட்டம் வரைக்கும் அவர் மேலே பாஞ்சிருக்கு. எனவே இந்த எஸ்ஆர் தேவரை வந்து தேவர் சமுதாய மக்கள் புறக்கணிக்கணும், எல்லா சமுதாய மக்களும் புறக்கணிக்கணும். ஏன்னா அவ்வளவு ஒரு பிராடுத்தனம் பண்ணி ஜெயிலுக்கு போனவர். குறிப்பாக இந்த எஸ் லட்சுமி ராஜா அப்படிங்கிறவரோட பெற்றோர் பார்த்திங்கன்னா சுந்தர்ராஜ் யாதவ், செல்லத்தா யாதவ். அவங்களோட தாத்தா பாட்டி பார்த்திங்கன்னா தாத்தா சின்னசாமி குமாரரெட்டு சேர்வை, பாட்டி பார்த்திங்கன்னா கிரகஜோலி பாக்கியத்தாய் யாதவ். இப்படிங்கிற ஒரு யாதவ வம்சாவளியில் வந்தாங்க. இப்போ பொதுவாக நம்ம கிருஷ்ண பரமாத்மா வந்து யாதவ வம்சத்தில் வந்தவர். ஆனால் எல்லாரும் அதை கொண்டாடுவாங்க கிருஷ்ணரை.
அதைத்தான் யாதவ மக்களும் எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி தான் அழகுமுத்துக்கோனும் யாதவ வம்சத்தில் வந்தவர். ஆனால் எல்லா மக்களுக்காகவும் தன்னோட உயிரை கொடுத்தவர். அழகுமுத்துக்கோன் சேர்வை வந்து எல்லா மக்களுக்கும் பொதுவானவர். ஆனால் அவருடைய வம்சாவளி யாதவ். இப்போ நம்ம கையை அறுத்துக்கிட்டோன்னா வரக்கூடிய ரத்தமோ நம்ம உடல் உறுப்போ இந்த ஜாதின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம உடலில் நிறைய உறுப்புகள் இருக்குது, இந்த ஜாதின்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம செய்யக்கூடிய தொழிலை வச்சு நம்மளுடைய ஜாதிகளை பிரிச்சிருக்காங்க. அப்படி வர்றப்ப நம்ம காலங்காலமாக ஒரு ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரோம் பெரியவங்க சொன்னதை. ஸோ இந்த அழகுமுத்துக்கோன் சேர்வை யாதவ் அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட ப்ரூஃபுகள் இருக்குது. இது சம்மந்தமாக ரெண்டாயிரத்தி நாலில் கோர்ட்லேயே தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பு வழங்கினதே தவறு. நீதிபதி மேலேயும் யாதவ மக்கள் மேலேயும் இதை எல்லா சான்றிதழையும் கொடுத்து சரி செஞ்சு இந்த தீர்ப்பு வழங்கி தந்த ஐயலுசாமி நாயக்கர் அவர் தான் ரெண்டாயிரத்தி நாலில் தீர்ப்பு வாங்கி கொடுக்குறாரு. ஸோ எல்லாரையுமே அவமானப்படுத்துகிற மாதிரி தான் இந்த எஸ்ஆர் தேவரோட பேசுகிறதெல்லாம் இருக்குது. வீடியோக்கள்லாம் பார்த்துருப்பீங்க. எனவே ஒட்டுமொத்த சமுதாயமும் சேர்ந்து இந்த எஸ்ஆர் தேவரை வந்து புறக்கணிக்கணும். இது சம்மந்தமாக அரசும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தமிழகத்தில் நிறைய சமுதாயங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி அரசியல் லாபத்துக்காக சின்ன சின்ன பிரச்சனைகளை கிளப்பி விட்டு குளிர் காஞ்சி மக்களிடையே கலவரத்தை உண்டு பண்ணுற இது போன்ற புறம்போக்குகளை மக்கள் உதறி தள்ள வேண்டும். இதே மாதிரி இந்த எஸ் லட்சுமி ராஜா அவர்கள் இறக்குற அன்னைக்கு ஒரு சில திமுகவில் இருக்கிற ஒரு சில கலகக்காரர்கள் வந்து நம்ம மரியாதைக்குரிய திரு கிரகாம்பல் அவரோட புகைப்படத்தையும் போட்டு எஸ் லட்சுமி ராஜா வந்து தேவர் அப்படின்னு பதாகை வைக்கிறாங்க. இது கிரகாம்பல் அவருக்கே தெரியல. திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள் வந்து இதை கிரகாம்பல் அவருடைய காதுக்கு கொண்டு செல்கிறாங்க. இது சம்மந்தமாக கிரகாம்பல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலேயும் அழகுமுத்துக்கோனார் குரு பூஜை, அதாவது கொரோனா டைமில் கூட வந்து மரியாதை செலுத்திட்டு போகிறவர். திமுகலேயே யாதவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு நபர். இது இந்த விஷயம் அவர் காதுக்கு போன உடனே சம்மந்தப்பட்ட யாதவ உறவுகள் அழைச்சி நமது வள்ளியூர் நம்பி யாதவ் மற்றும் எல்டி தாஸ், சுரேஷ் யாதவ் போன்ற அவர்களோட முன்னிலையில் யாதவ உறவுகளுக்கு சால்வை அணிவிச்சு மரியாதை செஞ்சு இந்த மாதிரி என்றைக்கும் அழகுமுத்துக்கோனார் வந்து நான் வந்து உரிய மரியாதை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இது சம்மந்தமான விளக்கத்தையும் கொடுத்து அங்கே சென்ற உறவுகள் எல்லாருக்குமே மரியாதை செஞ்சாங்க. வரக்கூடிய காலங்கள்லேயும் கண்டிப்பாக அந்த சமுதாயத்துக்கு நான் விசுவாசமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நல்ல அரசியல்வாதிகளும் இருக்க தான் செய்கிறாங்க. மக்கள் இந்த எஸ்ஆர் தேவர், எஸ்ஆர் சாட்டை துரைமுருகன் கூட சொல்லியிருப்பார், எஸ்ஆர் திருடர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த எஸ்ஆர் திருடரை புறக்கணிங்க. குறிப்பாக நம்ம டைரக்டர் முத்தையா கூட, முத்தையா தேவர் அவர் கூட அல கோனார் சமுதாயம் எந்த அளவுக்கு நல்லது செய்யும் அப்படின்ட்டு ஒரு வீடியோவில் பதிவு பண்ணியிருப்பார். எனவே இந்த கோனார் சமுதாயம் தேவையில்லாத பிரச்சனைக்கு போகாது. எல்லார் கூடயும் நட்பு பாராட்டி வாழக்கூடிய பல சமுதாயங்களில் இந்த கோனார் சமுதாயமும் ஒன்று. தமிழகத்தில் ஜாதி வெறிகளை தாண்டி அனைத்து மக்களும் நல்லுணர்வோடு ஒற்றுமையாக வாழ்வோம், வெல்வோம். ஜெய்ஹிந்த்.